அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை to உடுமலை மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கனூத்து அப்படிங்கிற ஏரியாவில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தான். ஒன் கிலோமீட்டர் வந்து கிழக்கு நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணி வந்தோம்னா ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்குள்ளே வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். தார் ரோடு ஃபேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபது அடி தடம், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அடி தடம் வந்து நம்மளுக்கு கிடச்சிடும். ஸோ தட வசதியை பொறுத்த வரைக்கும் நீட்டான ஏரியா தாங்க. இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டரை ஏக்கருக்கு ரெண்டரை ஏக்கரால் பார்த்தீங்கன்னா முக்கால் ஏக்கரா வந்து நம்மளுக்கு தோப்பாக வந்து வந்துடும். இப்போ தான் வந்து காய்க்கும் திருநூறு மரங்கள் வந்து வந்திருக்குங்க. ஒரு நாலு வயசுக்கு மேலே ஆச்சுங்க. அது வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். மீதி பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி, நல்ல ஒரு எம்டி லேண்டு தான். கிணறு சர்வீஸ்ன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் வந்து கிடச்சிரும். அந்த மாதிரி ரெண்டு கிணறு வந்துருக்கு. ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு இருக்குது. நம்மளுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலு நாள் தண்ணி வந்து வாரத்துக்கு கிடச்சிரும். இதுதாங்க அந்த கிணறு. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மேலாளுக்கு. ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் நீட்டாக இருக்குது. அந்த மாதிரி அமைப்போடு தாங்க இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குடியிருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வீடு வந்துருக்கு. ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இருக்கிற ஒரு அருமையான வீடு இருக்குது. அது வந்து காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. நீட்டாக கூலிங் சீட் போட்டு ப்ளஸ் நம்ம எல்லா வசதியோடு தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம ஒரு ஃபேமிலி வந்து தங்குற மாதிரியுமே அருமையான வீடு தாங்க. தாராளமாக வந்து தங்கிக்கலாம். அந்த மாதிரி அமைப்போடு தான் இருக்குது. கிச்சனு ப்ளஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹாலோட இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. அவுட்டரில் பார்த்திங்கன்னா சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் சுவரோடு இருக்குது. இதுதாங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மரம் இப்போ தான் வந்து காய்க்கும். ஒவ்வொரு மரத்தில் பார்த்திங்கன்னா காய்கள் வந்து வந்திருக்கு. ஏன்னா இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் வந்து நல்லா ஒரு நீட்டான அமைப்போடு தாங்க வரும். ப்ளஸ் பார்த்திங்கன்னா காயும் வந்து பெரிய பெரிய காயாக தான் வரும். இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது நாட்டு தென்னை மரம் தாங்க, டீஜேவெல்லாம் கிடையாது. பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து பாலை தள்ளி இருக்குது. இனிமேல் தான் வந்து ஈல்டு வந்து கொடுக்க போகுது. பிஏபி பாஸ் ஆனமும் இந்த லேண்டுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. ஐம்பது லட்சம் அப்படிங்கிறது லேண்டனுடைய சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கொஞ்சம் அனுசரிச்சு பேசி பண்ணி தரலாங்க.